Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு வித்தியாசமான பாயசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பாயசம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 1/4 கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கிழங்கை தோல் சீவி துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுடலாம். நெய் நல்லா சூடாகட்டும். 15 போல் முழு முந்திரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி நல்லா செவந்து வந்துருச்சு. இதையே வேறு கப்பில் மாற்றி வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் துருவி வச்சுருக்கிற மரவள்ளி கிழங்கை போட்டுக்கலாம். 1 கப் அளவுக்கு எனக்கு துருவின மரவள்ளி கிழங்கு இருந்தது. இதையே நல்லா 2-3 நிமிஷத்துக்கு நெய்யில் வதக்கி விட்டுறலாம். அதனுடைய பச்சை வாசனை போகும் வரையில் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது கிழங்கு வேகிறதுக்கு 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வேக விட்டுறலாம். 3/4 கப் அளவுக்கு நான் பொடிச்ச வெல்லம் எடுத்துருக்கிறேன். இதையே சாஸ்பேனில் போட்டு 1/4 கப் தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். கடாயை வேறு அடுப்பில் மாற்றி வச்சுட்டு வெல்லத்தை இந்த அடுப்பில் வச்சு கரைச்சி வடித்து எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டும். இப்போது கிழங்கு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. வெள்ளைப்பாகை இதோட சேர்த்திடலாம். வெல்லம் பாகு வைக்க வேண்டியதில்லை, வெள்ளை கரைசலை இதோட சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வேக விட்டுறலாம். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூடவே நான் சர்க்கரை போட்டிருக்கிறேன். அப்போ தான் இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். உங்களுக்கு சர்க்கரை தேவையில்லைன்னா வெள்ளை சர்க்கரை போட வேண்டாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். 1 டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றுறேன்னா. இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். வறுத்து வச்சுருக்கிற முந்திரி போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 4 ஏலக்காய் போட்டு அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கலாம்.
தேங்காய் பாலை இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஊற்றி இதோட நல்லா கலந்து விட்டுறலாம். சூப்பராக மரவள்ளிக் கிழங்கு பாயசம் ரெடியாகிருச்சு. மரவள்ளிக் கிழங்கு பாயசம்னு நம்ம சொன்னால் மட்டும்தான் தெரியும், இல்லைன்னா என்ன பாயசம்னே கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் கலரும் சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.